ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலருக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். தொடர் பதிவுகளாக ஜோதிடம், ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் வாழ்வியல் இது சார்ந்த தகவலை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தியாகராஜசேகரம் என்ற நூலிலிருந்து நிறைய தகவல்கள், எண்ணற்ற தகவல்கள் இயல்பு வாழ்க்கைக்கு பொருந்தி போனதால் இந்த நூலிலிருந்து ஜோதிட துளிகள் என்ற தலைப்பில் தொடர் காணொளிகளாக கொடுத்து வருகிறோம். இந்த காணொளிகளை ஒரு முறைக்கு இருமுறை பாருங்கள். ஜோதிடர்களாக இருப்பின் 12 பாவகம் சார்ந்த பலன்களையும் இந்த காணொளி வரிசையில் தந்துவிட முயற்சிக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் இடையிடையே ஒரே தரவரிசையில் காணொளிகளை பார்க்கும் பொழுது சற்று போரடிக்கும் அல்லவா? அதற்காக பேசும் பிரபஞ்சம் என்ற தலைப்புகளிலும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவலையும் தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட தகவலையும் கொடுத்து வருகிறேன். அது மட்டும் இல்லாமல் மருத்துவம் சார்ந்த தகவல்களையும் கொடுப்பதாக முடிவு செய்திருக்கிறேன். ஆக என்னோடு பயணிக்கும் எந்த ஒரு நபராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிடம் உங்களுடைய இயல்பு வாழ்க்கையில் வீணடிக்கிற அல்லது உபயோகமில்லாத காலத்தை என்னுடைய காணொலிகளை பாருங்கள். இது காலப்போக்கில் எண்ணற்ற விஷயங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. சரி நண்பர்களே, வாருங்கள் வீடியோவுக்குள் செல்வோம். சுக்கிரனுக்கு 3 7 சந்திரன் இருக்க, சந்திரனுக்கு 3 7 சுக்கிரன் இருக்க, இவர்களுக்கு பலவிதமான வாகனங்கள் உண்டா. 4ஆம் இடத்தோர் நல்லோருடன் கூடி சந்திர கேந்திரம் பெற்று நின்று வாகனமொடு திரவியம் தேடி நாட்டில் அரசனை போல் வாழ்ந்து நல்ல புத்திமானாக இருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 4ஆம் இடத்தில் லக்னாதிபதியோடும் பாவிகளோடும் கூடி ஒரு வீட்டில் நிற்க அந்த வீடு ஜென்மாதிபதியின் உச்சமனையாகில் இவனுக்கு குதிரைகள் வாகனமுடையவனாம், புத்திமானாயும் மன்னர்களை என்னாலும் சேவித்து வாழ்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜென்மாதிபதியும் நாலாம் அதிபதியும் நல்லோர்களும் கேந்திரத்தில் இருக்க நல்ல சுப பலன்கள் உண்டாம்.
சூரியன், சந்திரன், சுபக்கிரகங்கள் இவர்கள் மூவரும் ஒன்றாய் கூடி கேந்திரத்தில் இருக்க யானை வாகனம் வந்து சேரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜென்மாதிபதியும் 10ஆம் அதிபதியும் நிறைந்த சுபரோடு கூடி கேந்திரத்தில் நிற்க மதகரி வாகனம் சேரும் பருவமுள்ள நல்ல சௌக்கியமான மனையாளை மருவி வாழ்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜென்மாதிபதி, லாபாதிபதி, நல்லோர்கள் இவர்கள் மூவரும் சேர்ந்து கேந்திரத்தில் இருக்க சுபம் உண்டாகும். 9ஆம் அதிபன் 10ஆம் அதிபனோடு சேர்ந்து நல்லோர்களோடும் மேவி நிற்க இவன் அரசர்களை சேமித்தும் ஆபரணத்தை பெற்றும் சந்திர சாமரைகளோடு மிகவும் கீர்த்திமானாக வாழ்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜன்மாதிபதி 10ஆம் இடத்தில் இருக்க 10ஆம் இடத்ததிபதி 4ஆம் இடத்தில் கூட 4ஆம் இடத்தோன் உச்சமாக இவன் வேந்தனாகவும் சுகவானாகவும் வெகு லீலா வினோதங்களை புரிபவனாகவும் இருக்கிறார். 10ஆம் இடத்ததிபன் 4ஆம் இடத்தில் நிற்க 4ஆம் இடத்தோன் 10இல் நிற்க ஜன்மாதிபதியின் உச்சனாக இருக்க பலவிதமான வாகனங்களோடு மன்னவனாக வாழ்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாம் அதிபதி லாபத்தில் நிற்க லாபாதிபதி இரண்டாம் இடத்தில் நிற்க நாலாம் அதிபதி உச்சமாக நிற்க சகல வாகனங்களோடு சிறப்பாக வாழ்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாம் அதிபதியும் லாபாதிபதியும் இரண்டாம் இடத்தில் நிற்க 10ஆம் அதிபதி உச்சமாய் இருக்க கனக தண்டிகை உண்டாம். மாதுர்ஸ்தானாதிபதியோடு சனியும் கூடி அட்டமத்தில் நிற்கவும் பின் கோச்சாரத்தில் மாதுர்ஸ்தானத்திற்கு 5, 9 சனி வரும் காலத்திலும் தாயாருக்கு அரிட்டம் உண்டு என்று சொல்லலாம். இது அப்படியே ஒத்துப்போகிறது. மற்றும் ஒரு முறை மாதுர்ஸ்தானாதிபதி சனியோடு கூடி அட்டமத்தில் நிற்கவும் பின் கோச்சாரத்தில் மாதுர்ஸ்தானத்திற்கு 5, 9 சனி வரும் காலத்தில் தாயாருக்கு அரிட்டம் உண்டு என்று சொல்லப்படுகிறது. அதாவது 8ஆம் இடத்தில் 4ஆம் இடத்துக்காரனோடு சேர்ந்து சனி நிற்க அந்த 8ஆம் இடத்தில் எந்த எந்த கிரகங்களின் நட்சத்திரங்கள் இருக்கிறதோ அந்த அந்த கிரக நட்சத்திரங்களுடைய அணு ஜென்ம திரி ஜென்ம நட்சத்திரங்களில் சனி கோச்சாரத்தில் வரும் பொழுது, அதாவது அந்த வீட்டிலிருந்து 5, 9ஆம் இடங்களில் சனி கோச்சாரத்தில் வரும் பொழுது அவர்களுடைய 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய திசை அல்லது 8ஆம் இடத்துக்காரனுடைய திசை அல்லது சனி திசை, இந்த மூன்றில் ஏதாவது ஒரு திசை அந்த காலகட்டத்தில் வரும் பொழுது கண்டிப்பாக மாதருக்கு நஷ்டத்தையோ இழப்பையோ மரணத்தையோ தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் நிறைய ஜாதகங்களில் பார்த்திருக்கிறோம். 8ஆம் இடத்தில் நற்கோள்கள் உச்சமாகி இருப்பின் நன்மை உண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 4ஆம் இடம், 2ஆம் இடம் 7 குடையவர்கள் மேற்கண்ட ஸ்தானங்களில் சனி செவ்வாயுடன் கூடியிருந்தாலும் 4, 2, 7ஆம் இடத்தில் செவ்வாய் நிற்க சனி பார்த்தாலும் தாயாருக்கு அரிஷ்டம் உண்டு. சனி செவ்வாய் இவர்களுக்கு 5, 7, 9ஆம் இடங்களில் சந்திரன் என்றால் தாயாருக்கு தோஷம், குரு பார்த்தால் தோஷமில்லை. அதற்கு பதிலாக தாயாருக்கு தவறான உறவுகள், வரையறையற்ற காதல் வந்து கேவலப்படுத்தி விடுகிறது. லக்கினத்தில் சந்திரன் நிற்க பாபக்கிரகங்கள் அதை பார்க்க 7ஆம் இடத்தில் செவ்வாய் நிற்க பிறந்த பிள்ளையை பிறர் வளர்ப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 12ஆம் இடத்திலும் 2ஆம் இடத்திலேயும் லக்னத்திலேயும் சந்திரன் பாபரோடு கூடியிருந்தால் அன்னைக்கு அரிஷ்டம் உண்டாம். 4ஆம் இடத்ததிபதியின் திசையில் மாதுருஸ்தானத்துக்கு 8ஆம் இடத்தில் சனியும் 4ஆம் இடத்து அதிபதியும் கூட அன்னைக்கு அரிஷ்டமாம். 4ஆம் இடத்தோனும் செவ்வாயாகிலும் சூரியனாகிலும் கூடில் இடருண்டாம். புதன் மேற்கொண்டு 4ஆம் இடத்தில் கூடியிருக்க நோய் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு வகையில் இந்த புதனை சுட்டிக்காட்டும் பொழுது மட்டும் எல்லா ஜாதகத்திலேயும் காலபுருஷனுக்கு 3 6க்குரியவர்கள் என்ற தகுதியோடு சுட்டி காட்டுகிறார்கள். ஆனால் இந்த நடைமுறையில் அப்படி ஒத்தும் போகிறது. ஆக எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு 3, 6, 10, 11ஆம் இடங்களில் புதன் இருக்கும் பொழுது யோகத்தை தருகிறார். ஆனால் அந்த யோகம் உள்ளூரில் அவமரியாதையையும் அவமானத்தையும் அள்ளி தந்து விடுகிறது. ஆனால் பொருளாதாரத்தில் சிறப்பை தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஒரு ஜாதகத்தில் 4ஆம் இடத்துக்காரனும் 4ஆம் இடத்துக்குரிய கிரகம் ஒன்றுக்கு மேற்பட்ட பாபகிரகங்களால் சந்திக்கும் பொழுதும் சேரும் பொழுதும் சேர்க்கையை பெறும் பொழுதும் பார்க்கப்படும் பொழுதும் 4ஆம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட காரகங்கள், அதாவது வண்டி, வாகனம், போக்குவரத்து, தாய், தன்னுடைய உடல்நலம், இவை அனைத்தையும் பலமான பாதிப்புக்கு உள்ளாக்கி விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு பாபகிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் நல்ல யோகத்தை பெறுகிறார்கள். தாயினுடைய அந்திம காலம் சிறப்பாக இருக்கிறது. 4வது லக்கணத்துக்கு 1, 12க்குரியவர்கள் தசாபுத்தி நடக்கும் காலம் தாயினுடைய செல்வம், செல்வாக்கு, உடல்நலம் சிறப்பாக இருக்கிறது. இது ஏன் என்று பார்ப்போமானால் 4ஆம் இடத்துக்கு 9, 10க்குரியவர்கள் அல்லது 10, 11க்குரியவர்கள் ஒன்று சேரும் பொழுது அல்லது பரிவர்த்தனை பெறும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, மற்றும் அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். நான் தரும் பதிவுகள் தொடர் பதிவுகளாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையுள்ள பதிவுகளை ஒன்று சேர்த்து உங்களால் பார்க்க முடியுமானால் அந்த 12 பாவத்துக்குரிய அல்லது 12 ராசிக்குரிய மற்றும் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்களுக்கு அல்லது குறிப்பிட்ட கிரகங்களுக்கு மற்றும் குறிப்பிட்ட உடல் உறுப்புகளுக்கு என்று பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்களை அறுதிட்டு அறுதிட்டு சொல்லக்கூடிய தொடர் பதிவுகளை கொடுத்து வருகிறோம். ஆக தொடர்ந்து பாருங்கள். அதே சமயத்தில் உங்களுக்குள் ஏதாவது சந்தேகம் வரும் பட்சத்தில் அதை உடனடியாக எனக்கு கருத்து பெட்டியில் கருத்து பதிவில் கருத்துக்களாக கொடுங்கள். அதற்கு கண்டிப்பாக பதில் தர காத்திருக்கிறேன். என்னுடைய அலைபேசி எண் 9788972999 மற்றும் 9791399649. சரி நண்பர்களே, தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமல் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.